நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
அழகான கிராமம் அது, அளவில்லா இன்பம் அது. சொர்க்கம் என்றால் சொந்த ஊர்தான், சொல்லித்தந்த ஊரு அது. கீழராஜகுலராமன் ஊரல்ல உணர்வு அது, பெருமைகளை சொல்லிக் கொள்ளும் அருமையான ஊரு அது. காத்து நிற்கும் ஐயனாரும் பார்த்து தரும் பிள்ளையாரும் வடக்கத்தி அம்மனும் தான் வரிசை கட்டும் ஊரு அது. இருளப்பன் வானருளும் பெருமாளின் பேரருளும் அம்மச்சி ஆத்தாளும் தான் ஆட்சி செய்யும் ஊரு அது. வைகாசி பொங்கலுக்கு சாமியாடி வரும்போது பக்தியோடு எங்களுக்கு பயமும் கொஞ்சம் சேர்ந்து வரும். அடுத்த முறை வண்டி கட்டி அகத்தாரிருப்பு ஊரு சனம் ஆலடியான் காலடிக்கு வந்து தங்கி பொங்க வைக்கும். ஆழிமழை கண்ணா சொல்லி வான்மழையை வரவழைப்போம். அக்கப்போரா மழையும் பேஞ்சா சொக்கப்பானை கொளுத்திடுவோம். ஸ்ரீராம நவமி விழா கோலாட்டம் பசுவம்பிள்ளை பொன்னு மாமா கைமணத்தில் பொங்கலோடு புளியோதரை. மார்கழியின் மாசம் முழுதும் வாசலிலே அழகு கோலம், கோயில் மணி அடிப்பதற்கே காத்திருந்த வசந்த காலம். தீபாவளி காலையிலே தெருவெல்லாம் வெடியின் தொல்லை, குஞ்சம்மா பாட்டி தரும் காசுக்கேது ஈடும் இல்லை. மடத்துப்பள்ளி கூடத்துல தரையமர்ந்து தகர ஸ்லேட்டில் அரிச்சுவடி எழுதியது மனச்சுவட்டில் பதிஞ்சிருக்கு. ஆராப்பு போனவுடன் வீராப்பும் சேர்ந்து விடும். அரைக்காலு ட்ரௌசர் போட்டு அடிச்சலூட்டி நினைவில் வரும். ரீசஸ் பீரியடில் தான் ஸ்கூல் கேட்டில் சாப்பிட்ட அந்த இழந்த பழம் நெல்லிக்காயும் ரீவைண்டில் வந்து போகும். தேனு மிட்டா ஜவ்வு மிட்டா கல்கோனா டேஸ்ட்டை எல்லாம் இப்போ கூட நினச்சி பார்த்தா எக்கு தப்பா எச்சி ஊறும். எத்தனையோ ஸ்டார் ஹோட்டலில் எதை எதையோ சாப்பிட்டாலும் சுப்பையா பிள்ளை கடை சுசியத்திற்கு ஈடு உண்டா? இன்று நாம விதவிதமா எத்தனை ட்ரெஸ் போட்டாலும் சுந்தரம்தான் தச்சு தந்த சட்டைக்கேதும் ஈடு உண்டா? பேச்சு போட்டி பாட்டு போட்டி கபடியோடு டென்னிக்காய்ட்டு மாவட்ட அளவில் பரிசு மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கு. கொடுக்காப்புளி குச்சி ஐஸு நிமிட்டாம்பழம் புளியம்பழம் செதறு தேங்காய் செதுக்குச்சீட்டு நினச்சி பார்த்தா சுகமாக இருக்கு. முத முதலா கைலி கட்டி முழங்கால் மேலே ஏற்றி கட்டி பெரிய பையன் ஆயிட்டேன்னு புரிய வச்ச பருவம் அது.
ட்ரௌசர் விட்டு பேண்ட்டு போட்டு டவுனு பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு ஜன்னல் வழி கண்ணடிச்ச ஜாலியான பயணம் அது. முதுகில் தான் தகர டின்னு, யானைக்கல்லில் ஏறி நின்று டைவடிச்சு குளத்துல தான் தொட்டுடுவோம் அந்த கரை. ரைஸ் மில்லு சத்தத்தோட ராஜாவின் பாட்டும் ஓட, பஸ் ஸ்டாண்டு பெட்டிக்கடை பசங்களோட வாழ்க்கை முறை. கண்மாயி கரையில் தான் அழகான ஆலமரம், மரம் முழுசும் வவ்வா கூட்டம் முழு மனசா ஆட வரும். எட்டுப்பட்டி பசங்க எல்லாம் எங்கள் ஊர் ஸ்கூலு வரும், எக்கு தப்பா நடந்துக்கிட்டா எங்கள் போலீஸ் அங்கே வரும். வயக்காடு வரப்பு மேடு, கரிசக்காடு களத்து மேடு, பம்பு செட்டு வைக்கப்போரு சொர்க்கம் வேறு என்ன கூறு. இந்த பக்கம் ஆலங்குளம், அந்த பக்கம் அயனாபுரம், சினிமா பார்த்த கதையெல்லாம் மனத்திரையில் ஓடும் பாரு. வாசலிலே பந்தல் போட்டு வாழைமரம் மைக்கு செட்டு, உறவுக்காரன் விசேஷத்தில் ஊருக்கெல்லாம் சாப்பாடு தான். சாதி மதம் எல்லாம் இருந்தும் சமத்துவமாய் வாழ்வதுதான் நீதி சொன்ன பாண்டி நாட்டு சனங்களோட பண்பாடு தான். சொத்து பத்து வீடு வாசல் சொந்த பந்தம் நண்பர் கூட்டம் எத்தனையோ சேர்ந்தும் மனசில் எங்க ஊரு நெனப்பு மட்டும். நம்ம ஊரு மண்ணின் வாசம் முகர்ந்து பார்க்க மீண்டும் ஆசை, மறுபடியும் பழைய வாழ்க்கை வாழ்ந்து பார்க்க வேண்டும் ஆசை. இதுவும் கடக்கும், அதுவும் நடக்கும். நன்றியுடன் உங்கள் நரசிம்மன். நன்றி.